வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் அதிகபட்ச மழைப்பொழிவு ஒரு சில ஊர்களை பார்த்துவிட்டு, வானிலை அமைப்பை பார்த்துவிட்டு, அதற்கு பிறகு எதிர்பார்க்கக்கூடிய வானிலையை பார்த்துவிட்டு, இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே தொடங்கி இருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் இன்றைக்கு எங்கெல்லாம் பெய்ய போகிறது, இன்றைக்கு இரவு எங்கே, நாளை அதிகாலை எங்கே, நாளை எங்கே, வரக்கூடிய நாட்கள் எப்படி, அடுத்த நிகழ்வு தீவிரம் எப்படி, கடப்பது எங்கே, இவையெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வு எப்படி இருக்கும், இடைவெளி இருக்கிறது அது எப்பொழுது, அறுவடைக்கு என்றைக்கு நாம் ஆயத்தமாக இருக்கலாம், ஆயத்தமாக இருக்க வேண்டுமே தவிர அறுவடை நாளை குறித்து வைத்துக் கொண்டு மழை இடைவெளி இருக்குமா, சரியாக அமையுமா, வானிலையோட துல்லியத்தை எதிர்பார்த்திருக்கவும் அந்த நாளையும் அறிவிக்கப் போகிறேன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பதினாலு சென்டிமீட்டர் நூற்றி நாற்பது மில்லிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் பதிமூன்று சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பதிமூன்று சென்டிமீட்டர், கோயமுத்தூர் மாவட்டம் பொதுப்பணித்துறை அலுவலகம் மைக்கனம்பட்டி பனிரெண்டு சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடி பதினோரு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கீழ் கோத்தகிரி எஸ்டேட் பத்து சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் பர்லியார், நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், மதுரை பேரையூர், கோயமுத்தூர் மாவட்டம் வாரப்பட்டி, நீலகிரி மாவட்டம் கோடநாடு, கோயமுத்தூர் மாவட்டம் ஆழியாறு, கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தலா ஒன்பது சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் கேத்தி, மேலும் நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ தலா எட்டு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் அளக்கரை எஸ்டேட் ஏழு சென்டிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் ஆறு சென்டிமீட்டரும் ஐந்து சென்டிமீட்டரும் நான்கு மூன்று சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்கிறது. இரண்டு சென்டிமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள், ஒரு சென்டிமீட்டரில் நூற்றுக்கணக்கான இடங்கள், இருநூற்று இருநூறுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கும் போல் தெரிகிறது. அவ்வளவு மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தது வானிலை அமைப்பை பார்ப்போம்.
ஏற்கனவே மன்னார் வளைகுடாவை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடலிலே தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. இதனிடையே தென்கிழக்கு வங்கக்கடலிலே அந்தமான் பகுதியிலே உருவாகியிருக்கக்கூடிய காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற வேகத்தை பார்த்தால் மிக வேகமாகவே அது தாழ்வு பகுதியாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இருபத்தி ஓராம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும் என்று அறிவித்திருக்கிற நிலையில நம்முடைய கணிப்பின்படி நாளை தீபாவளி தினத்தில் மாலையிலேயே அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அடுத்தபடியாக அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி வெல் மார்க்டு லோ பிரஷர் இன்னும் டிப்ரெஷனா மாறல. வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் தான் டிப்ரெஷனா ஆக போகுது. பொறுக்கு இன்னும் டிப்ரெஷனா ஆகும், ஆக போகுது இல்லை, ஆகும். ஒருவேளை அது டிப்ரெஷன் ஆகலைன்னா கூட தொடர்ந்து வெல் மார்க்டு லோ பிரஷராகவே தீவிரமாகவே நீடித்துக் கொண்டிருக்கும். டிப்ரெஷன் ஆகவில்லை என்றால் இப்போ வங்கக்கடல்ல உருவாகி உருவாக்க போகிற நாளை உருவாகும் என்று எதிர்பார்க்கக்கூடிய தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வட தமிழ்நாட்டின் கரையை கடந்து ஒரு காற்று, அதுவும் ஒரு வெல் மார்க் லோ பிரஷர் தான் கடக்கும் போல் தெரியுது. டிப்ரெஷன் கூட இல்லை, ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா நன்கமைந்த தாழ்வு பகுதியாக வட தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி கடந்து உள்ளே பயணித்து அரபிக்கடல் போய் ஏற்கனவே அரபிக்கடலில் இப்ப நீடித்துக் கொண்டிருக்க இல்லையா, டிப்ரெஷன் ஆகாம நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வோட ஒன்றிணைந்து அங்கே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து புயலாகி அங்கேதான் போய் மொன்தா புயல் உருவாக போகிறது. அரபிக்கடல்ல அரபிக்கடல்ல போய் உருவாக போகுது, இங்கே உருவாகாம. எப்படி அரபிக்கடல்ல உருவாகாது, டெம்பரேச்சர் கம்மியாயிட்டு மழையே பெய்யாதுன்னாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில மழையே பெய்யாது, மேற்கு மாவட்டங்களில் மழையே பெய்யாது, தென் மாவட்டங்களில் மழை பெய்யாதுன்னாங்க. தென் மாவட்டங்களில் தேனில வெள்ளம், மேற்கு மாவட்டங்களில் இந்த அறிக்கை பதிவு செய்தது இப்பொழுது ஏற்கனவே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நேற்றைக்கு பத்து சென்டிமீட்டருக்கு மேல இப்போ பெய்து கொண்டிருக்குது. மீண்டும் பொள்ளாச்சியில் கனமழை, மீண்டும் மழை. மானுப்பட்டி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மேகம் உருவாகி கொண்டிருக்கு. உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டைக்கு பகுதியிலெல்லாம் வானவில் தோன்றும் சாரல் மழை தற்பொழுது தொடங்கி கொண்டிருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பழனி பகுதியிலையும் மேகம் உருவாகி கொண்டிருக்க, மழை உருவாக போகுது. இப்படியே மழைப்பொழிவு தீவிரமடைய போகுது. ஆகவே மழைப்பொழிவெல்லாம் நிறைய இருக்கிறது என்று சொன்னோம். இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை கேரளாவில் தீவிரமாக இருக்கும் என்று சொன்னோம். இப்ப கேரளாவில் வெள்ளம். எப்பொழுதாவது வடகிழக்கு பருவமழை கேரளாவில் வெள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? இப்ப இடுக்கி அணைக்கட்டு பகுதியில் வெள்ளம்.
வண்டி பெரியாரெல்லாம் வெள்ளம், கடுமையான வெள்ள பாதிப்பில் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் கேரளாவில் பொழிந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ இந்த நிகழ்வு அரபிக்கடல் போய் தீவிரமடைந்து அப்படியே ஓமன் நோக்கி விலகி செல்லும். அந்த நேரத்தில் தான் ஒரு ரெண்டு நாள் அல்லது மூன்று நாள், ஒரு கண்டிப்பாக ரெண்டு நாள் மூன்று நாளுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். இரண்டு நாட்களுக்கு இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டிலே. இருந்தாலும் அதை உறுதிப்படுத்துவதற்கு உறுதிப்படுத்தும் வரை நீங்கள் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். உடனடியாக அந்த தேதியை உறுதிப்படுத்தும் வரை இணைந்திருக்கணும். இப்போ இந்த நிலையில இப்போ வரைக்கும் மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஐம்பத்தெட்டு சதவீதம் மழைப்பொழிவு கூடுதலாக பெய்திருக்கு. சராசரி கூடுதலா வடகிழக்கு பருவமழை ஐம்பத்தெட்டு சதவீதம் கூடுதலாக இருக்கிற பெய்திருக்கிறது. பெய்ய வேண்டிய மழை எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர் தான் இன்றைய தேதியில் பெய்திருக்கணும். ஆனால் நூற்றி முப்பத்தி எட்டு நூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் பெய்திருக்கு. எண்பத்தி எட்டுக்கு நூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். அப்போ ஐம்பத்தெட்டு சதவீதம் கூடுதலான மழை பொழிந்திருக்கிறது. ஒரு மூன்று மாவட்டங்களில் மட்டும் சராசரிக்கு குறைவாக இருக்குது. செங்கல்பட்டில் ஒன்பது சதவீதம் குறைவாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஏழு சதவீதம் தான் குறைவாக இருக்குது. அப்புறம் இன்னொரு மாவட்டம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒரு மூன்று சதவீதம் குறை குறைவாக இருக்குது. பாக்கி எல்லாமே சராசரிக்கு கூடுதலாக தான் மழை பொழிந்திருக்கிறது. இதில் இருநூத்தி ஐம்பத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்த இடமும் இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில். இப்படி மழைப்பொழிவெல்லாம் நிறைய பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக நூற்றி எண்பது சதவீதம் கூடுதல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பொழிந்திருக்கு. நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. சரி, இப்போ மழை எங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். ஏற்கனவே வடகடலோர பகுதிகளில் தொடங்கிய மழை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கியது. டெல்டாவிலையும் காலையிலேருந்து விட்டு விட்டு மழை. திருவாரூர்லாம் இயல்பு வாழ்க்கையை பாதிப்பு அடைஞ்சிடுச்சு இன்னைக்கு கொஞ்சம். தீபாவளி வியாபாரத்தை பாதிக்கும் வகையில் கும்பகோணத்திலையும் அதே போல கனமழை பொழிவு இன்றைக்கு. திருவாரூரும் மன்னார்குடியிலையும் இடையில அவ்வப்பொழுது இடையூறு கொடுத்தது. வேதாரண்ய பகுதியில் காலையில் அச்சுறுத்தியது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த மாலை தீபாவளி வியாபாரத்திற்கு ஒரு நல்ல ஒரு வானிலை அமைத்து கொடுத்திருக்கிறது டெல்டாவிலே. அதே போல விவசாயிகளுக்கும் இன்றைக்கு உலர்த்த வேண்டியதை இடையில மழை குறுக்கீடுகள் இருந்தாலும் ஓரளவிற்கு கொஞ்சம் காற்றோட்டமாக வைக்க வாய்ப்பு இருந்தது. ஆனால் பல இடங்களில் கனமழையும் பொழிந்தது. வலுத்த மழை பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருந்தது. இந்த நிலையில ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாலை மழை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே. அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு, சேலம் நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது, கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவா. அப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு மேற்கே, அதாவது முக்கோணத்திற்கும் ஆனமலைக்கும் இடைப்பட்ட ஆடியாருக்கும் இடைப்பட்ட சமத்தூர் முக்கோணம் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. முக்கோணத்திற்கு வட சாரி தென் மேற்கு பகுதியிலும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. மறு மீண்டும் பொள்ளாச்சி நகரம், மீண்டும் அப்படியே நெகமத்து வரைக்கும் நெகமம், அப்படியே நெகமம் அப்படியே அந்த பொள்ளாச்சி சுற்றுவட்டாரம் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அப்படியே கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும் மழைப்பொழிவு முன்னேறி வருகிறது. பொள்ளாச்சிக்கு வட வடக்கு வட மேற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. பொள்ளாச்சி மழை பொள்ளாச்சியிலிருந்து நெகமம் பகுதிக்கு நகர்ந்திருக்கிறது. அதே போல உடுமலைப்பேட்டைக்கும் தெற்கே மானுப்பட்டி சுற்று வட்டாரத்தில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கும். பழனிக்கும் மானுப்பட்டிக்கும் இடையில மடத்து குளத்திற்கும் தெற்கே நல்ல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கலுக்கும் கொடைக்கானல், திண்டுக்கல் வத்தலகுண்டுக்கு மேலே மலைப்பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இப்படி ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு. அதே போல பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்திற்கு மேற்கே மலை பகுதிகளில் கனமழை பொழிந்து வருகிறது. அது ராஜபாளையம் பகுதியை நோக்கி ஓடோடி வருகிறது. மலைப்பகுதிகளில் இருந்து ஆறுகளை ஆறுகளில் அது ஏரிகளை நிரப்பும் மழையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குட்டையெல்லாம் வந்து நிரப்பும். மலையில மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. அது ராஜபாளையத்திலிருந்து கீழ் நோக்கி இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தோட கிழக்கு பகுதியில், தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதியிலெல்லாம் நல்ல மழை பொழிந்து வருகிறது. திருநெல்வேலி மாநகரம் மற்றும் திருநெல்வேலி பா அருகில் கூடிய பாளையங்கோட்டை அதன் சுற்றுவட்டாரம் கூட நல்ல மழைப்பொழிப்பை பெற்று வருகிறது. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, இந்த பத்தமடை சுற்றுவட்டாரம், அதே போல தாழையூத்தூர் பகுதி, இந்த பகுதி எல்லாமே மானூர் பகுதி கூட மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இது அப்படியே கோவில்பட்டி வரைக்கும் கூட தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில மழைப்பொழிவு வட ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் எதிர்பார்த்த இன்றைக்கு எதிர்பார்க்கப்பட்டது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தினால. ஆனால் எல்லா மாவட்டங்களிலுமே மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில் தான் நாம் சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்களில் தான் இன்றைய மழைப்பொழிவு தீவிரம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைய மழைப்பொழிவு தற்பொழுது திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி கூட பெய்யும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மதுரை மாவட்டத்திற்கும் தீவிரமடையும். மதுரை மாவட்டம் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கு நல்ல மழை தெரிகிறது. இரவுல ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி இணையும் இடத்துல பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கனமழை தெரிகிறது. அதே போல கோயமுத்தூர் மாவட்டத்திலே தொடங்கியிருக்கூடிய மழை அப்படியே கோயமுத்தூர் மாநகரத்திற்கும் திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும், பல்லடம் சுற்றுவட்டார பகுதிக்கும், சூலூர், சுல்தான்பேட்டை மற்றும் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், பெரியப்பட்டி, பெத்தப்பப்பட்டி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பகுதி கூட வாய்ப்பு இருக்கு. குடிமங்கலத்து குடிமங்கலம் பல்லடம் சாலைக்கு மேற்கே கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே அன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, பவானி சாகர் பகுதி, நீலகிரி மாவட்டத்தோட கொடநாடு, கோத்தகிரி பகுதிக்கும் இன்றைக்கு மழை உண்டு.
இப்படி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இன்றைக்கு மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஈரோடு மாவட்டம், நாமக்கல், சேலத்தில், கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்க வரோம். நள்ளிரவுக்கு பிறகு. ஆனால் காலை இருக்காது. தீபாவளி கொண்டாட்டத்துக்கு இடையூறு இருக்காது. டெல்டா மாவட்டத்திற்கு நள்ளிரவுக்கு பிறகு வரும். டெல்டா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் பிற மாவட்டங்களுக்கு நள்ளிரவுக்கு பிறகு வரும். நாளை அதிகாலை ஓய்ந்துரும், கவலைப்படாதீங்க. காலை பொழுது விடிந்ததும் ஓய்ந்துரும். ஆனா சென்னைக்கு நாளை காலையில மழை தெரியுதுங்க. தீபாவளி கொண்டாட்டத்தின் போது சென்னைக்கு மழை வாய்ப்பு தெரியுது. காரணம் என்னன்னா, தற்பொழுது வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய உருவாகி இருக்கக்கூடிய ரெண்டு சுழற்சியுமே, அதாவது இலங்கைக்கு அருகில் இருக்கிறதும் தென்கிழக்கு வங்கக்கடலில் இருக்கிறதும் ரெண்டு நாளை ஒன்றிணைய போகிறது அல்லவா? இதன் காரணமாக நெருங்கி வரும் பொழுது காற்று வந்து அரபிக்கடலிருந்து அரபிக்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று, அதாவது கொல்கத்தாவிலிருந்து அரபிக்கடல் நோக்கி போவது இங்கே திரும்பும். அப்போ காற்று குவிதல் என்பது வடகடலோரம் தெற்காந்திர பகுதியில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை காலை தீபாவளி கொண்டாட்டத்தின் போது சென்னைக்கு மழை தெரியுதுங்க. பொழுது விடியும் நேரத்தில் சென்னைக்கு மழை இருக்கு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு மழை தெரியுது. கொண்டாட்டத்துக்கு இடையூறு கொடுக்கும் வகையில் மழை தெரியுது, பார்ப்போம். அதே போல நாளை மதியமே வடகடலோர மாவட்டங்களுக்கு தீவிரம் இருக்கு. நாளையிலிருந்து தான் மழையே தீவிரமடைய போகுதுங்க. அடுத்த சிஸ்டம் வந்து நெருங்கி வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக போகுது. சரி, எங்க தீவிரமடைய போகுது? வங்கக்கடலோரம் மட்டும்தானா? இல்லை, நாளைய மழை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கும். தீபாவளி கொண்டாட்டத்துக்கு பிறகு நாளை ஓய்வெடுக்கக்கூடிய மதிய நேரத்துக்கு பிறகு மாலை இரவு மழை, மதியத்திற்கு பிறகு மழைப்பிடிப்பு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் இதுவரை மழை பெய்யாத தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல பழனி சுற்றுவட்டார பகுதி, திண்டுக்கல் மற்றும் கரூர், திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் பெய்யாத இது எதுவாவது இருந்ததுன்னா அந்த இடங்களில் நாளை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நாளை மதியத்திற்கு பிறகு மழைப்பொழிவு, நாளை மாலை இரவுல தீவிரமாக இருக்கும் மழை. மேற்கு மாவட்டங்களில் நல்ல ஒரு கன மிகன மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மிகன மழைப்பொழிவை கொடுக்கும். திங்கட்கிழமை நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கு. செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கு. டெல்டா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சென்னை முதல் ராமநாதபுரம் தாண்டி கன்னியாகுமரி வரைக்கும். ஆக மலையோரமும் மலையோரம் முதல் கடலோரம் வரை, தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வங்க கடலோரம் வரை எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கு. அதே போல இருபத்தி ஒன்னாம் தேதி தாழ்வு நிகழ்வு நெருங்கி வந்து ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் போலதான் தெரியுது. தெலுங்கானா வரை, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவோட ஹைதராபாத் வரைக்கும், ஆந்திர பிரதேசம் கடலோரம் உட்பட ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த கர்நாடகா, தெற்கு கர்நாடகா உறுதியாக, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் எல்லாமே இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மூன்று நாட்களுக்கு கனமழை தெரிகிறது. அதே போல வடகடலோரத்திற்கு உறுதியாக மழை தெரியுது. டெல்டா மாவட்டங்களுக்கும் உறுதியாக மழை தெரியுது. இது நெருங்கி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வடகடலோரத்துக்கு நெருங்கி வரும்போது இன்னும் அதிகமான மழை இருக்கு. இருபத்தி மூன்றாம் தேதி வடகடலோரத்தை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி கடக்கும் பொழுதும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். இருபத்தி நான்காம் தேதி கடந்து உள்ளே போன பிறகு கொஞ்சம் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இருபத்தி நாலு இருபத்தைந்து இடைவெளி தெரிகிறது. இருபத்தி நாலு இருபத்தைந்து இடைவெளி கொடுத்தாலும் தெற்கு காற்று டெல்டாவில் நுழைந்து மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக இருபத்தி நாலு இருபத்தைந்து இடைவெளி இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அந்த நாளிலே அறுவடை செய்யலாமா, உலர்த்தலாமா, பல்வேறு உங்களுடைய மழை இடைவெளிக்காகவும் மழை இடைவெளிக்காகவும் வெயிலுக்காகவும் காத்திருப்பவர்கள் அந்த நாள் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை இருந்து அந்த நாளில் உங்களுடைய பணியை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆக இருபத்தி நான்காம் தேதி வரை மழை கனமழை. இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தைந்து ஐந்து நாட்களுக்கு நிறைய மழை காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இடைவெளி விட்டு தான் மழை இருக்கும், தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்காது. நிகழ்வு நெருங்கி வரும்பொழுதுதான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி தான் கொஞ்சம் இருபத்தி ஒன்னே இருக்கும். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதுதான் தொடர் மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நாளை காலை மேலும் விவரமான அறிக்கையுடன் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.